ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைக்கு ஆலயங்களுக்கு செல்லுகிற போது அங்கே நமக்கு தரக்கூடிய பிரசாதங்கள், அதுல திருநீறு, அப்புறமா viboodhi அப்படின்னு சொல்றோம். அதற்கு பல்வேறு வகையான பெயர்கள் உண்டு. பஞ்சாட்சரம் என்கின்ற பெயரும் உண்டு. ஆக thiruneeru viboodhi அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். இது தவிர ஆலயங்கள்ல நமக்கு குங்குமம், மஞ்சள், சந்தனம், திருமண் போன்றவையெல்லாம் நமக்கு பிரசாதமாக கிடைக்கின்றது. இதையெல்லாம் நாம் அணிய வேண்டும் அப்படின்னு குழந்தைகளுக்கு இன்னைக்கு சொல்லித்தரோமா அப்படின்னா இல்லை என்கின்ற பதிலே நமக்கு மிஞ்சுகிறது. ஒரு குழந்தையை திருநீர் வைக்கணும், திருநீர் அணிவதனால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சாதானே அந்த குழந்தைங்க திருநீர் அணியும். சும்மா போய் கோவில்ல viboodhi கொடுக்குறாங்கல்ல, அந்த விபூதியை வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றதற்கும் அந்த திருநீர் அணிவதனால் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய வேறுபாடு இருக்கு. என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமி அவர்கள் ஒரு முறை ரயில்ல பிரயாணம் பண்ணிட்டு இருந்தார். அப்படி பிரயாணம் பண்ணி கொண்டு இருக்கிற போது எதிரில் ஒரு 4-5 சின்ன பசங்க, ஒரு 20-22 வயசு இருக்கும். அந்த இளைஞர்கள்லாம் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வாரியார் சுவாமிகளை எல்லாருமே நீங்க எல்லாம் நல்லா பார்த்திருப்பீங்க, நெத்தி நிறைய திருநீர் வச்சிருப்பார். எப்போதுமே அவர் திருநீர் இல்லாம இருக்கவே மாட்டார். உடனே இந்த பசங்கள்லாம் பேசும்போது, டேய் இங்க பாருடா, இவர் நல்லா வெள்ளை அடிச்சிருக்கிறாருல்ல அப்படின்னு சொன்னாங்க. மற்றவங்களா இருந்தா கோபம் வரும். ஆனா என்னுடைய குருநாதர் ரொம்ப பொறுமையா அந்த பசங்களை பார்த்து, கண்ணா, நீங்கெல்லாம் வெள்ளை அடிக்கிறது இல்ல இல்ல, நாங்கெல்லாம் வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்போம். ரொம்ப தெளிவா பதில் சொல்றாங்களாமா அந்த பசங்க. ஆனா அவர் சொல்லின் செல்வர் அப்படிங்கிறது அந்த பசங்களுக்கு தெரியாம போச்சு. அந்த பசங்களுக்கு என்னுடைய குருநாதர் சொல்றாரு, நீங்க வீட்டுக்கு வெள்ளை அடிப்பீங்க, சரி சரி, எந்த வீட்டுக்கு வெள்ளை அடிப்பீங்க அப்படின்னு. நாங்க ஆள் குடி இருக்கிற வீட்டுக்கு தான் வெள்ளை அடிப்போம் அப்படின்னு இருக்காங்க. ஓஹோ, ஆள் குடி இருக்கிற வீட்டுக்கு வெள்ளை அடிப்பீங்களா, சரி. அப்போ எனக்கு உள்ள அறிவு குடி இருக்குது அப்படின்னு நான் வெளியில வெள்ளை அடிச்சு காட்டுறேன், காலியா இருந்ததுன்னா அப்படியே அடிக்க தேவையில்லைல்ல அப்படின்னு. உடனே இந்த பசங்க எல்லாரும், சாமி அந்த வெள்ளை அடிக்கிறது அதுக்கு பேர் என்னமோ சொன்னீங்களா, viboodhi, அது கொஞ்சம் கொடுங்களேன், நாங்க எல்லாரும் அடிச்சுக்கிறோம், ஏன்னா இல்லைன்னா உள்ள காலியா இருக்குதுன்னு எல்லாரும் நினைச்சுக்குவாங்க என்ன. அப்போ திருநீர்னா என்ன, அது ஏன் அணியணும், அது அணிவதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி அவர்களுக்கு அதை விளங்க வைத்து என்னுடைய குருநாதர் ஆசீர்வதித்து அவர்களுக்கு திருநீர் பூசிவிட்டார் அப்படிங்கிறது உண்மை. இப்போ இந்த மாதிரி நாம குழந்தைகளுக்கு சொல்லுகிறோமா அப்படின்னா இல்லை. காலையில எந்திரிக்கணும், இப்படி பல்லு விளக்கணும், இப்படி குளிக்கணும், இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும், பவுடர் போடணும், பர்ஃப்யூம் போடணும், குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாம சொல்லிக்கிட்டே இருக்கிறோமே தவிர்த்து குழந்தைங்களுக்கு நாம என்னைக்காவது ஒரு நாளைக்கு காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு நெத்தி நிறைய திருநீர் வை, இல்ல திருமணிடுகிற பழக்கம் உள்ளவங்களா இருந்தா திருமணிடணும், போய் சுவாமியை வணங்கிட்டு வா, அதுக்கப்புறமா உனக்கு காலை உணவு தருகிறேன் அப்படின்னு நாம சொல்றோமா அப்படின்னா இல்லை. ஏன் அப்படி சொல்றது இல்லை அப்படின்னா, நமக்கு நம்முடைய தாத்தா பாட்டிங்க சொல்லி கொடுத்தாங்க.
இன்னைக்கு தாத்தாவும் இல்லை, பாட்டியும் இல்லை. அப்படியே இருந்து சொன்னாலும் நம்ம அதை கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை குழந்தைகள் மனசுல இருந்து நாம வெளியில எடுத்து ரொம்ப நாள் ஆச்சு. இனிமேலாவது குழந்தைகளை ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்த உடனே நெற்றியில திருநீரிட்டு இறைவனை அவங்களுக்கு என்ன தெரியுதோ, என்ன மந்திரம் தெரியுதோ தெரியலையோ, இல்லைன்னா கடவுளே என்னை காப்பாத்து ஒரு 2 வரி கூடவா சொல்ல தெரியாத, ஏதோ ஒண்ணு தினம்தோறும் நெற்றியிலே திருநீர் அணிய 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 நோய்கள் குறையும். thiruneeru ஒரு அருமையான மருந்து. யார் ஒருவர் தினம்தோறும் திருநீர் அணிகிறார்களோ அவர்களுக்கு நோய் வராது, வறுமை வராது, வாழ்க்கையிலே எல்லா விதமான நல்லதும் அவர்களுக்கு கிடைக்கும். ஒரு குறிக்கோளான வாழ்க்கை. இந்த திருநீர் என்பது ஒரு மருந்துன்னு சொன்ன பாருங்க, அது ஒரு குறிக்கோளையும் நமக்கு மனசுல ஏற்படுத்தும். ஏன்னா ஞான சம்பந்த திருநீரை பற்றி பேசுகிற போது ஞான சம்பந்த பெருமானை பற்றி சொல்லாம இருக்க முடியாது. ஞான சம்பந்த பெருமான் சாதாரணமாக மடப்பள்ளியிலே இருந்து சாம்பலை கொண்டு வர சொல்லி அந்த சாம்பலை திருநீராக மாற்றி கூன்பாண்டிய மன்னனை நின்ற சீர் நெடுமாறனாக மாற்றிய அவர் வெப்பு நோயும் போக்கிய அதிசயத்தை அவருடைய வரலாற்றிலிருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம். திருநீற்று பதிகத்தையும் அவர் தான் நமக்கு தந்தார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்து வருவாய் உமைப்பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்ற திருநீற்று பதிகத்தை பாடி திருநீரை இட்டு கொண்டோமானால் நோய்களிலிருந்தும் நமக்கு வாழ்வில் ஏற்படுகிற துன்பங்களிலிருந்தும் நல்ல விடுதலை கிடைக்கும் என்பது உண்மை. இனிமேல் திருநீர் இடுகிற போதும் இடாத குழந்தைகளுக்கு திருநீரை இடச் சொல்லும் போதும் இந்த வரலாறுகளை சொல்லி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரும் திருநீர் அணிந்து அவரவருக்கு என்ன பழக்கமோ, திருமண் இடுகிற பழக்கம் உள்ளவர்கள் திருமண் இட்டு அவரவரினுடைய வாழ்வியல் முறையை சரியாக மேற்கொள்வோம். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.